வணக்கங்க, இது velli pillayar kadai, நூற்றி அறுபத்தி நாலு Rasappa Chetty தெருவில் இருக்குது. நியர் கந்தசாமி கோயில் பக்கத்தில் இருக்குது. நம்ம karungali ஐட்டம், மூலிகை ஐட்டம்லாம் பண்ணுறோம். கோயில் கும்பாபிஷேகம் எல்லா ஐட்டமும் பண்ணுறோம். இப்போ நம்ம பார்க்க போகிற ஐட்டம் கருங்காலியில் வந்து கார் வேலு, கார் சூலம் பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி வந்து கார் வேல் பார்த்துருப்போம். இப்போ வந்து கார் சூலமும் இப்போ வந்திருக்கு. இது என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, காரில் வைக்கிறதுக்கு ரொம்ப பயன்படுங்க. ஹெட்டு மட்டும் இருக்கும். நீங்கள் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் வந்து உங்களுக்கு காரில் வைக்கும்போது ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் ரொம்ப அழகாக தெரியும். வேலில் வந்து ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் சைடில் வந்து பட்டை போட்டிருக்கும், பேக் சைடில் தமிழ் ஓம் இருக்கும். அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. வீட்லேயும் வைக்கலாம், தப்பு இல்லை. வீட்டில் வைக்கும்போது ஷோகேஸில் வைக்கிறது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இன்னும் இதில் ஓமில் பெரிய ஸ்பெஷல் என்னென்னா, நிறைய ஓமில் வந்து உங்களுக்கு இம்மு வந்து புள்ளி இல்லாமல் வரும். இது நம்ம புள்ளியோடு அழகாக இருக்கும். ஒரிஜினல் தமிழ் ஓம் மாதிரியே இருக்கும். நார்மலாக சில இடத்துல வந்து இந்த புள்ளி இல்லாமல் சாதாரணமாக ஓ ஓ மா போட்டிருப்பாங்க, இம்மு இருக்காது. அந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்காது. கிளியராக இருக்கும், கிறிஸ்டன் கிளியராக இருக்கும். சூலமும் அதே மாதிரி அந்த எட்ஜஸ்லாம் ஷார்ப்பாக இருக்கும், எல்லாமே ஷார்ப்பாக இருக்கும். இதெல்லாம் பின்னமாக இருந்தால் நாங்கள் விற்க மாட்டோம். அதான் நம்மக்கிட்ட ஒரு பெரிய ஸ்பெஷலு. கார் வேல், கார் சூலம் வைக்கும்போது என்ன கருங்காலியில் ஸ்பெஷல்னால் உங்களுக்கே தெரியும். karungali வந்து வராகி தாய்க்கும் ரொம்ப விசேஷமான ஒரு மரம், முருகருக்கும் ரொம்ப விசேஷமான மரம். அதில் வந்து சாமி சிலை வைக்க முடியாதவங்க இந்த மாதிரி வைக்கும்போது உங்களுக்கு அந்த அம்மனுடைய பிரதிபலன்கள் கிடைக்கிறதுக்கான, முருகருடைய பிரதிபலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதனால் இது ரொம்ப விசேஷமான, கருங்காலியில் வைக்கிறது ரொம்ப விசேஷம். இதை வைக்கும்போது வீட்டில் நான்வெஜ் சாப்பிட்லாமா, இல்லை காரில் நான்வெஜ் சா இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைங்க. இது ஜென்ரலாக வந்து karungali மரம் நம்ம கூட இருந்தால் நம்மளுக்கு பாதுகாப்பு, பாதுகாப்புக்காக பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இதை வந்து ஜென்ரலாக வந்து நம்ம சொல்கிறோம். இதை எப்படி வேணால் வைக்கலாம், காரில் வைக்கிறது தப்பு இல்லை. இது இப்படி வைக்கும்போது என்ன, காரில் தான் வைக்கணுமான்னு, காரில் மட்டும் இல்லை, எங்கே வேணால் வைக்கலாம். கிஃப்ட்டு கொடுக்கறது ரொம்ப விசேஷம். karungali பொருளை வந்து ப்ரெசன்டேஷன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த மாதிரி பொருட்கள் நீங்கள் வாங்கி ஒருத்தர் கிஃப்ட்டு கொடுக்கும்போது ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். அவங்க நல்லா இருப்பாங்க, அதை விட நீங்கள் நல்லா இருப்பீங்க. தேவை இருக்கவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். புது புது அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.